நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் எட்நூற்றி பதினாறு கெஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ காலையில் போடுற மாதிரி ஆயிடுச்சு. காரணம் சேட்டு வரல, ஓகேங்களா. நானும் நைட்டு நான் படுத்து தூங்குற வரைக்குமே கூட செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டே வரல. அந்த புது சேட்டை அப்டேட் பண்ணி வராதனால சரி காலையில் வீடியோஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டேன். அப்புறம் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு நம்ம சேட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கெஸிங் எடுத்து தான் நம்ம வீடியோஸை போடுறோம், ஓகேங்களா. சரி, இந்த ஏழாந்தேதி கெஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கீழே கமெண்ட்டு, நாம் ஆறாந்தேதி என்ன கெஸிங் கொடுத்துருந்தோம், என்ன ரிசல்ட் வந்துருச்சு எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம், ஓகேங்களா. இந்த ஆறாந்தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஏழு அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு சைபர் ஒன்று கொடுத்துருந்தோம். அதில் சைபரை பி போர்டு அண்டர்லைன் பண்ணியிருந்தோம். நம்மளுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சைபர் பி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு, ஓகேங்களா. ஒரு அருமையான கெஸிங். அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போர்டுக்கு ரெண்டு நம்பர் வச்சு இந்த பாக்ஸ் போட்டதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இருபத்தேழு நம்பர்லேருந்து ஒரு பன்னெண்டு நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்தோம். அதில் ஐநூற்றி ஏழு நானூற்றி ஏழு ரெண்டு நம்மளுக்கு பிசி பாஸ் ஆயிருந்துச்சு, ஓகேங்களா. போர்டுலேயும் நம்மளுக்கு ரெண்டு board, B board C board. போர்டுக்கு மூணு நம்பரில் வந்து பி போர்டு சைபர் பாஸ் ஆயிருந்துச்சு, சி போர்டு ஏழு பாஸ் ஆயிருந்துச்சு, ஆல் போர்டுலும் பாஸ் ஆயிருந்துச்சு. அண்டர்லைன் பண்ண நம்பரில் பி போர்டு சைபர் பாஸு, த்ரீ டிஜிட்டில் ரெண்டு போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. அது ஏ போர்டு மட்டும் மிஸ்ஸிங். ஏ போர்டு நம்ம கரெக்டாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஃபுல் த்ரீ டிஜிட் பாஸ் ஆயிருக்கும். சரி, நாம் இப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இந்த ஏழாம் தேதி கெஸிங்கை பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேல்ஸ் வேலுன்னு இருக்கிறேன், பேர் தவறாக இருந்தால் சாரி, ஓகேங்களா. பி போர்டு சைபர் அஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. தொள்ளாயிரத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா சைபர் பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள், ஓகேங்களா. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு மூர்த்தி சார் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு மூணு சைபர்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. மூணு சைபருக்கு சைபர் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள், ஓகேங்களா. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் சாந்தி சித்ரான்னு நினைக்கிறேன், பேர் தவறாக இருந்தால் சாரி, ஓகேங்களா. ஆல் போர்டு ஒம்பது நாலு ஒம்பது நாலுக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. தொள்ளாயிரத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள், ஓகேங்களா. ஒரு அருமையான கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் சார் சாரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுது ரெண்டு கமெண்ட்டு போட்டிருக்கிறீங்க. ரெண்டு கமெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டு ஒம்பது நாலு, அடுத்த கமெண்ட் சைபர் அஞ்சுன்னு கொடுத்துருக்குறீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி கொடுக்காதீங்க, ஓகேங்களா. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலு நம்பர் வந்துடுது. நீங்கள் கொடுத்த கமெண்ட்டில் சைபர் அஞ்சு ரெண்டு நம்பர், ஒம்பது நாலு, நாலு நம்பரில் கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் பாஸ் ஆக தான் செய்யும். நாலு நம்பரில் ரிசல்ட்டே வந்தாலும் அதை எடுத்துக்க முடியாது. இதுக்கு மேலே தயவு செஞ்சு அந்த மாதிரி பதிவு பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு வேளை கமெண்ட் வருதுன்னா அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிவிட்டு கூட இன்னொரு கமெண்ட்டில் கூட
ஃபஸ்ட்டு கணக்கில் ஒம்பது நாலு எடுத்துட்டு எடுத்து திரும்ப ஒம்பது நாலு இல்லை சைபர் அஞ்சு தான் நம்மளோட கணக்கில் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட்டை டெலீட் பண்ணிவிட்டு கூட ரெண்டாவது கமெண்ட்டு போடுங்க. ஏன்னா ரெண்டு மூணு எல்லாருமே அதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டா அது கமெண்ட்டுக்காகவே நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறாங்க, யாருக்குமே யூஸ் இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு ரெண்டு கமெண்ட் பதிவிடுற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு கமெண்ட்டை டெலீட் பண்ணிடுங்க. டெலீட் பண்ணிட்டு கூட அடுத்த கமெண்ட்டை பதிவு இதுங்க. ஏன்னா இது யூஸ் கிடையாது. எந்த நம்பரை ஃபாலோ பண்ணுறதுன்னு சொல்லி கமெண்ட்டை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியாமல் போயிடும். இப்போ சைபர் அஞ்சை ஃபாலோ பண்ணுறதா இல்லை ஒம்பது நாலை ஃபாலோ பண்ணுறதா அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு இவரோட பேர் சரியாக தெரியல. ஓகேங்களா? கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். ஆல் போர்டு ஆறு ஏழுன்னு கொடுத்துருந்தாரு. ஏழாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள், ஒரு சூப்பரான கேசிங். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் ராம் ராமன் அவர் வந்து பார்த்திங்கன்னா மூணு சைபர் ஆல் போர்டு மூணு சைபர்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. மூணு சைபருக்கு சைபர் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஸ்டார் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ரெண்டு ஏழுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ரெண்டு ஏழுக்கு ஏழாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள், ஒரு அருமையான கேசிங். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துடலாம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ். இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மணின்னு நினைக்கிறேன், பேர் தவறாக இருந்தால் சாரி. ஓகேங்களா? ஆல் போர்டு சைபர் ஆறுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. கொஞ்சம் பேரை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணி போடுங்க, எனக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா உங்கள் இப்போ இங்கிலீஷில் போட்டாலும் அந்த பேரை கொஞ்சம் கீழே உங்கள் பேரையும் கூட தனியாக கூட போடுங்க. இப்போ ராமன் சார் போட்டிருந்த மாதிரி கூட போடுங்க. ஏன்னா அந்த ஜிமெயில் இதிலே வரதுனால அது கொஞ்சம் குழப்பமாக இருக்குது பேர் படிக்கிறதுக்கு. ஆல் போர்டு சைபர் ஆறுன்னு கொடுத்துருந்தாரு. சைபர் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேவா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஒம்பது ரெண்டுன்னு கொடுத்துருந்தாரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் நண்பர் டிஎம்எஸ் அவர் வந்து பார்த்திங்கன்னா சார் டிஎம்டிஎம் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஏழு ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர். ஏழாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங். பசுபதி சார் கூட சி போர்டு ஒம்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டார். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு போயிருந்துருந்துச்சு.
சாய் சதீஷ்குமார் இவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பி போர்டு ஒம்பது, கிட்டத்தட்ட ஒன்பதாம் நம்பர் எடுத்துருக்குறாங்க. இந்த போர்டு எல்லாம் சேஞ்சிங் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன்பதாம் நம்பர் இவரும் போட்டிருக்கிறாரு, அவரும் போட்டிருக்கிறாரு. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா இதில் போயிடுச்சு. சிவா ஆல் போர்டு நாலு ஏழுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஏழாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வந்துருந்துச்சு, சாரி சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் செல்வம் ஆல் போர்டு சைபர் ஒன்று ஒம்போதுன்னு மூணு நம்பர் கொடுத்துருந்தாரு. அந்த மூணு நம்பரில் சைபர் ஒம்பது ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். இந்த மாதிரி இங்கிலீஷில் போட்டாலுமே கூட அந்த பேரை கொஞ்சம் கீழே போடுங்க, என்னால் படிக்க முடிஞ்சால் நான் படிச்சிடுறேன். ஓகேங்களா? ஓரளவுக்கு தான் இங்கிலீஷ் தெரியும், அதனால் படிக்க முடிஞ்சால் கொஞ்சம் படிச்சிடுறேன். நான் கீழே இவர் செல்வம்னு போட்டிருக்கிறாரு, மேலே ஜிமெயிலில் பார்த்தீங்கன்னா அது வேறு பேரை காமிக்குது, அதுதான் குழப்பமாக இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் எவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம் இந்த ஏழாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். வாங்க வாங்க வீடியோஸை பார்த்துடலாம்.
கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் எட்நூற்றி பதினாறு. ஓகேங்களா? எட்நூற்றி பதினாறுக்கு நாம் எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டு ஆறு ஒம்பது அஞ்சு, பி போர்டு ஒன்று ரெண்டு மூணு, சி போர்டு நாலு ஆறு ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா? வழக்கம் போல் இது பாக்ஸ் போட்டால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஏழு நம்பர் இருக்கும். அதுலேருந்து நம்ம ஒரு பன்னெண்டு நம்பர் மட்டும் நம்ம பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த மேட்சிங் நம்பர்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் நம்பர் ஏ அல்லது சியில் காமிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு இடத்துல ஆறாம் நம்பர் காமிக்கிற மாதிரி இருக்குது. டபுள்ஸ் வந்தால் என்னோடய கணக்கில் ஆறாம் நம்பர் ஏழு சியில் காமிக்குது. உங்கள் கணக்கில் டபுள்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த ஆறாம் நம்பரை வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஓகேங்களா? மற்றது ஒம்பது அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஏழுலாம் வந்து சிங்கிள் நம்பராக தான் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஒரு க்ளூவும் இருக்குது, கடைசியில் ஒரு க்ளூவும் இருக்குது. அதனால் அந்த வீடியோஸை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு க்ளூவும் இருக்குது. ஓகேங்களா? அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். த்ரீ டிஜிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி சாரி ஆறாம் தேதி இதை காமிச்சிட்டேன், ஏழாம் தேதி இது ஏழாம் தேதி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுநூற்றி பதினாலு, அறுநூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி பதினாலு, ஐநூற்றி இருபத்தி நாலு, அறுநூற்றி பதினாறு, அறுநூற்றி இருபத்தி ஆறு, ஐநூற்றி பதினாறு, ஐநூற்றி இருபத்தி ஆறு, அறுநூற்றி பதினேழு, அறுநூற்றி இருபத்தி ஏழு, ஐநூற்றி பதினேழு, ஐநூற்றி இருபத்தேழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு பன்னெண்டு த்ரீ டிஜிட், அந்த இருபத்தேழு த்ரீ டிஜிட்லேருந்து ஒரு பன்னெண்டு த்ரீ டிஜிட்டை நம்ம பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்கோம். ஓகேங்களா? இது ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கேசிங் மட்டும்தான். என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் வெறும் ரெண்டு நம்பர், அந்த ரெண்டு நம்பர் தான் இருக்குது. அந்த ரெண்டு நம்பரும் கூட உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏபிஎஸ்சி பிசி பார்த்துடலாம். ஏபிஎஸ்சி பிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு, இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு. ஓகேங்களா? எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு இதுவும் கூட உங்கள் கணக்கில் இருக்குதான்னு பாருங்கள். கணக்கில் இருந்துச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கணக்கில் இல்லையா தயவு செஞ்சு விட்டுருங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்துருவோம். ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நாலு ஆறுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏ போர்டு ஆறு, பி போர்டு ஒன்று ரெண்டு, சி போர்டு நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. அந்த க்ளூ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா என்னோடய கணக்கில் ஆல் போர்டு, அதாவது ரெண்டு விதமாக நம்ம வந்து கேசிங் எல்லா சாட்லேயும் நம்ம தளவும் போது ஆல் போர்டு நாலு ஆறு அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கில் காமிக்குது. இன்னொரு இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஒன்று ரெண்டு. ஓகேங்களா? ஒன்று ரெண்டு ஒரு கணக்கில் இருக்குது. நம்ம ஆல் போர்டு நாலு ஆறு அது மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல் போர்டு கணக்கில் நான் கொண்டு வந்துட்டேன். அண்டர்லைன் பண்ண நம்பரில் ஒன்று ரெண்டு காமிக்க தான் செய்யுது. அதனால் உங்கள் கணக்கில் யாருதாவது அந்த ஒன்று ரெண்டு இருக்குது கணக்கில் வருது அப்படின்னா அதை நீங்கள் ப்ளே பண்ணுறதுனாலும் ப்ளே பண்ணலாம். என்னோடய கணக்கில் ஆல் போர்டு நாலு ஆறு அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நாலு ஆறுலேருந்து ஒரு நம்பரும் ஒன்று ரெண்டுலேருந்து ஒரு நம்பரும் வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகேங்களா? அதனால் உங்கள் கணக்கில் ஒன்று ரெண்டு இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வச்சு ப்ளே பண்ணுங்கள். மேக்ஸிமம் அதிலிருந்து ஒரு நம்பர் வரத்துக்கு தான் வாய்ப்பு. ஓகேங்களா? சரி, ஆல் போர்டு நாலு ஆறு, ஏ போர்டு ஆறு, பி போர்டு ஒன்று ரெண்டு, சி போர்டு நாலுன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு தெரிவிச்சு அறுநூற்றி பதினாலு, அறுநூற்றி இருபத்தி நாலு. எல்லாரும் ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்த வீடியோஸில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.